ஓம் நற்பவி. பிரபஞ்சத்திற்கு நன்றி, பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஏஞ்சல் நம்பர்ஸ் பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு உண்மையில் நல்ல ஆதரவு கொடுத்துருந்தீங்க. அதுக்காக கோடி கோடி நன்றிகள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மணியை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நம்ம சில வழிகளை பின்பற்றணும். அது என்னென்னு நான் சொல்ல போகிறேன். நம்ம தெரியாமல் செய்கிற சில சில சின்ன மிஸ்டேக் தான் நம்மக்கிட்ட பணம் வராமல் போகிறதுக்குரிய காரணங்கள். ஸோ இந்த மிஸ்டேக்கை நீங்கள் செய்யாமல் நான் சொல்கிற இந்த சில வழிகளை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பணம் உங்களிடத்தில் வந்து சேரும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் Kandhan Vazhi, Kandhan Vazhi சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கசக்கி பர்ஸில் சில பேர் வச்சுருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா அப்படியே கசக்கி ஒரு நீட்டாக ஒரு மடித்து ஒரு அழகாகவே வைக்க மாட்டாங்க. கரெக்டாக ஃபோல்டு பண்ணி அப்படி வைக்கவே மாட்டாங்க. இப்போ ஒரு கடையில் போய் நம்ம ஒரு சேஞ்ச் மாற்றணும் சொல்லுவாக்குன்னா அப்படியே ம மடக்கி பர்ஸ்குள்ளே வைப்பாங்க. இன்னொன்று பர்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய ticket, cinema ticket, bus ticket, அப்புறம் பில்லு என்னென்னவோ இருக்கும். எல்லா குப்பையும் பர்ஸ்குள்ளே தான் இருக்கும். அது எப்போ க்ளீன் பண்ணுவோம் என்னன்னே தெரியாது. நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் டைம் இல்லை அப்படின்னா கூட வீக்லி ஒன்ஸ் அந்த பர்ஸையோ பேக்கையோ க்ளீன் பண்ணி, அதாவது நீங்கள் பணம் வைக்கிற இடத்த க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கோங்க. இது ஒரு விஷயம். இன்னொன்று, கசக்கி வைக்காதங்க, கரெக்டாக ஃபோல்டு பண்ணி வைங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, கண்ட இடத்துல போடுவாங்க. ஏன்னா நான் அந்த மிஸ்டேக்கை நான் பண்ணியிருக்கேன். இப்போ கடைக்கு போயிட்டு வரோம், எங்கேயாவது போயிட்டு வரோன்னா ஒன்று டீப்பாயில் வைப்போம், இல்லை டேபிள் மேலே வைப்போம், பேக்கில் ஏதோ ஒரு இடத்துல போடுவோம். எங்கே திறந்தாலும் அங்கங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா பத்து ரூபா அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தயவுசெய்து வைக்காதீங்க. இப்போ நீங்கள் வீட்டில் செலவு பண்ணுற அப்படின்னா கிச்சனில் ஒரு இடத்துலையோ அல்லது ஹால்லையோ ஏதோ ஒரு டப்பாக்கில், அதுக்குன்னு ஒரு டப்பா நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அந்த டப்பாக்கில் வந்து மீதி உள்ள சேஞ்சு, நீங்கள் அன்னன்னைக்கு செலவு பண்ணுற பைசா அதெல்லாம் நீங்கள் அதில் வச்சு எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் பர்ஸ் தான் யூஸ் பண்ணுவீங்கன்னா நீங்கள் பர்ஸில் வச்சு எடுத்துக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் சேஞ்ச் உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? நீங்கள் ஒரு ஆட்டோவில் போயிட்டு பஸ்ஸில் போயிட்டு இல்லை கடையிலேயே நமக்கு சேஞ்ச் சேஞ்சு கிடைக்கிது அப்படின்னா அது ஒரு கண்ணாடி பவுலோ அல்லது மண் ப மண்ணில் செய்யற ஒரு பவுல்லையோ நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து பூஜை அறையில் வச்சுருப்பேன். அதில் வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த சில்லறையெல்லாம் அதில் சேர்த்துட்டு வாங்க. உங்களுக்கு இல்லை நீங்கள் அதை ஏதாவது சுபகாரியங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் செலவுக்கு கூட ஆனால் எடுத்து எடுத்து செலவு பண்ணுங்கள், திருப்பி அதிலே போட்டுகிட்டே வாங்க, சேஞ்செல்லாம் போட்டுகிட்டே வாங்க. ஸோ அது குறையாமல் இருக்கணும், ஃபுல்லாக காலியாகாமல் அது எடுத்து எடுத்து நம்ம செலவு பண்ணால் திரும்பி சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த விஷயம் ரெண்டு முடிஞ்சிச்சு. மூணாவது விஷயம் என்னென்னா, செலவு பண்ணும்போது ஹாப்பியாக செலவு பண்ணணும். இது நான் ஏற்கனவே, ஏன்னா இது நான் பண்ணுற மிஸ்டேக். இது செலவு பண்ணும்போது நம்ம சில டைம் யோசிக்கவே மாட்டோம். ஒரு சாப்பாடோ இல்லை ட்ரெஸ்ஸோ இல்லை எங்கேயாவது போயிட்டு வர்றதோ அப்படின்னா நம்ம செலவழிச்சிருவோம். அதுக்கப்புறம் செலவானதுக்கப்புறம் புலம்பு புலம்புன்னு புலம்பி எடுப்போம். ஐயோ இவ்வளோக்கு ட்ரெஸ் எடுத்துருக்கலாமே, பட்ஜெட்டை விட தாண்டிடுச்சே அப்படின்ட்டு நம்ம புலம்பிகிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க, ஹாப்பியாக செலவு பண்ணுங்கள். செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிங்க, அது தேவையானதா அப்படின்னு பார்த்து செலவு பண்ணிவிட்டு முடிஞ்சிருச்சுன்னா விட்டுருங்க, அதோட அதை ஃபீல் பண்ண வேண்டாம். அதுக்கடுத்து அடுத்த டைம் நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கலாம், நம்ம பிளானாக பண்ணிக்கலாம். ஸோ அது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் வந்து நன்றி சொல்லணும். நமக்கு பணம் ஒவ்வொரு டைமும் எந்த வழியிலன்னு வந்தாலும் சரி, யார் கொடுத்தாலும் சரி, ஒவ்வொரு மாதம் சேல்ரி வாங்கும்போதும் சரி, நீங்கள் அதை சொல்லிகிட்டே இருங்க. எனக்கு இந்த நன்றி சொல்லனால பெரிய என்ன சொல்கிறது, ஒவ்வொரு விஷயமும் எனக்கு நடந்துட்டே, அதை எப்படி சொல்கிறதுனே தெரியாது. ஒவ்வொரு விஷயம் எனக்கு அவ்வளோ விஷயங்கள் நடந்தது நான் நன்றி சொன்னதுனால. என்னோடய ஹஸ்பண்ட் இங்கே இப்போ சேர்ந்து ஒன் இயர் தான் ஆகுது. இவ்வளோ நாள் அவங்க துபாயில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கே வேலை கிடச்சதே அது ஒரு அதிசயம். அது ஒரு பெரிய கதை, நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வேல்மாறல் படித்ததுனால தான் அது நடந்தது. அது போய் இப்போ ஒன் இயர்க்குள்ள பார்த்தீங்கன்னா போனஸ் கிடச்சிது தீபாவளிக்கு. அதுதான் பெரிய விஷயம், அது கிடச்சிது. ஸோ அதனால் வந்து மணிக்கு எப்போவுமே நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. அஃபர்மேஷன்ஸை பாசிட்டிவாக நீங்களாகவே மேக் பண்ணி சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் அதுக்கப்புறமா வந்து அஃபர்மேஷன் தான் நான் சொல்ல போகிறேன். அது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து நாலாவது விஷயம். நன்றி வாங்கும்போதும் நீங்கள் செலவழிக்கும் போதும் thanks சொல்லிட்டு தான் நீங்கள் மனசுக்கு, அட்லீஸ்ட் உங்களுக்கு வெளியே சொல்ல முடியலனாலும் மனசுக்குள்ளே நன்றி சொல்லிக்கிட்டே செலவழிங்க. உங்களுக்கு கிடைக்கும் போதும் பணம் எந்த விதத்தில் வந்தாலும் நன்றி சொல்லிக்கிட்டே. அஞ்சாவது விஷயம் என்னென்னா, பணம் சில பேர் பார்த்தீங்கன்னா புலம்புவாங்க, என்கிட்ட பணம் இல்லை, அதுக்கு செலவு பண்ணணும், இதுக்கு செலவு பண்ணணும், கரண்ட்டு பில்லு கட்டணும், கேஸ் பில்லு கட்டணும், ஸ்கூல் ஃபீஸு கட்டணும், பணம் இல்லையே, டைட்டாக இருக்கே, பணம் இல்லையே இல்லையே இல்லையேன்னு சொல்லி இல்லையேன்னு சொன்னால் இல்லாமல் தான் போகும். ஸோ அந்த மாதிரி நெகட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. பணம் இருக்குது, நான் வசதியாக இருக்கேன், என்கிட்ட எல்லாமே இருக்குது இருக்குது அப்படின்னு சொல்லி பழகுங்க. ஆறாவது விஷயம் என்னென்னா, ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களால் மாதத்தில் எவ்வளோ முடியுமோ ஒரு நூறுரூபானா கூட நீங்கள் அடுத்தவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்காக செலவு பண்ணுங்கள். யாராவது வயசானவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, அப்படி இல்லைன்னா துப்புரவு தொழிலாளருக்கு ஏதாவது திங்ஸ் வாங்கி கொடுங்க. தீபாவளி, பொங்கல் அது மாதிரி அவங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுங்கள். இந்த விஷயங்களை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். பணம் உங்ககிட்ட கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் நர்பவி. Thank you universe, thank you universe.